குளிப்பாட்டும் பொழுது அத்தர்கள் போடுவது, குளிப்பாட்டும் பொழுது இலந்த இலை, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் இலந்த இலையை போட்டுத்தான் குளிப்பாட்டுவார்கள். சவக்காரம் இருக்கவில்லை. வுது எடுத்து விடுவது போன்ற சுன்னத்தான சட்டதிட்டங்கள் இருக்கிறது. குளிப்பாட்டியதற்கு பிறகு ஜனாசாவை தூக்கி நாம் சுந்தூக்கிலே வைப்போம் கஃன் செய்வதற்காக. சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஜனாசாவை அலி ரலியல்லாஹு அன்ஹு குளிப்பாட்டினார்கள். ஜனாசாவை குளிப்பாட்டும் பொழுது நபியுடைய ஆடைகளை கலத்துவதா இல்லையா என்ற ஒரு பிரச்சினை வந்தது. ஒரு சத்தம் கேட்டது. எல்லோருமே அந்த சத்தத்தை கேட்டார்கள். நபியுடைய ஆடையை கலத்தாதீர்கள். லா துஜர்ரிது ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், நபியுடைய ஆடையோடு தான் குளிப்பாட்டினோம். நபி அவர்களுக்கு எந்த விதமான அசுத்தமும் உடம்பிலிருந்து வெளிவரவில்லை. திப்த ஹய்யன் வ மையிதா, உயிரோடு வாழும் பொழுதும் மௌத்தானதற்கு பிறகும் ரசூலுல்லாஹ் மணமானவர்கள். சகோதரர்களே, ஜனாசாவை குளிப்பாட்டி விட்டு ஜனாசாவிலே அத்தர்கள் போடலாம். ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு முதல் கலீஃபா தன்னுடைய ஜனாசாவை குளிப்பாட்டுவதற்கு வசியத் செய்தார்கள். என்னுடைய மனைவி தான் குளிப்பாட்ட வேண்டும். உங்களுடைய மனைவி உங்களுடைய ஜனாசாவை குளிப்பாட்டலாம், நீங்கள் உங்களுடைய மனைவியின் ஜனாசாவை குளிப்பாட்டலாம். சகோதரர்களே, அஸ்மா பின்த் உமைஸ் ரலியல்லாஹு அன்ஹு தான் அபூபக்கர் ரலியல்லாஹுடைய ஜனாசாவை குளிப்பாட்டினார்கள். சகோதரர்களே, குளிப்பாட்டியவர் குளிக்க வேண்டுமா? சுன்னத்தான விடயம். குளிப்பாட்டியவர் குளிப்பது சுன்னத். அதற்கு பிறகு, குளிப்பாட்டியதற்கு பிறகு சகோதரர்களே, கஃன் செய்ய வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உடம்பு சஹூலியா நாட்டை சேர்ந்த வெள்ளை புடவையால் தான் உடம்பு கஃன் செய்யப்பட்டது. இன்று நாம் மூன்று சுத்துகள் சுத்துவோம். ஜுப்பா போன்ற ஒன்றை அணி துவாக்கள் இருக்கிறது. 13 துவாக்கள். அதுல கூட உங்களுக்கு துவா செய்யறதுக்கு மகன் கிடைக்கலண்டா அவன் மகனே இல்லை. உங்களோட மருமகன், உங்களுடைய சொத்து செல்வத்தை எல்லாம் அனுபவிக்கக்கூடிய மருமகன் அந்த துவா ஓத தகுதியற்றவன் என்றால் உன்னை விட துர்ப்பாக்கியசாலி யாருமே கிடையாது. அந்த துவாவையாவது பிள்ளைகளுக்கு அடித்து கொடுத்து வையுங்கள். என்னுடைய காணி, சொத்து, பத்து முழுதையும் அனுபவிக்கும் நீ எனக்காக இந்த துவாவையாவது செய். அல்லாஹும்ம ஃபிர் லஹு, யா அல்லாஹ், இவருடைய பாவத்தை மன்னிப்பாயாக. முதலாவது துவா. வர்ஹம்ஹு, இவர் மீது இரக்கப்படுவாயாக. வஆஃபிஹி, ஆஃபியத்தை கொடுப்பாயாக. வஅஃபு யா அல்லாஹ், இவருடைய முழு விடயத்தையும் சரியாக்குவாயாக. ஐந்தாவது, வ அக்ரிம் நுஸுலஹு, விருந்தாளியாக வருகிறார், யா அல்லாஹ், சங்கைப்படுத்துவாயாக. ஆறாவது, வவஸ்ஸிஅ முத்கலஹு, இவருடைய கபரை விசாலப்படுத்துவாயாக. ஏழாவது, யா அல்லாஹ், வவஸ்ஸிஅ முத்கலஹு வக்ஸில்ஹு பில் மாஇ வத்தல்ஜி வல் பர்த், குளிரான தண்ணீரை கொண்டு, ஐஸ் கட்டியை கொண்டு இவரை குளிப்பாட்டுவாயாக. வனக்கிஹி மினல் ஹதாயா, யா அல்லாஹ், பாவங்களிலிருந்து இவரை பரிசுத்தம் செய்வாயாக. கமா நக்கைத்த தௌபல் அபியத மினத் தனஸ், வெள்ளை புடவையை எவ்வாறு பரிசுத்தம் செய்வாயோ அது போன்று இவரை பரிசுத்தம் செய்வாயாக. வஅப்தில்ஹு தாரன் கைரம் மின் தாரிஹி, உலகத்தில் இருந்த வீட்டு